மல்லி சீரியலில் விஜயும் வெண்பாவும் பிரியக்கூடாது, அப்பா மகளாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கதிரேசன் வந்து நம்ம விஜய்க்கு கால் பண்ணி என்ன சொல்லுவார் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு நாள் தான் வெண்பா உன் கூட இருப்பா, எவ்வளோத்துக்கு பாசத்தை காட்ட முடியுமோ காட்டிட்டு நாளைக்கு நான் வெண்பாவை கூட்டிட்டு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிப்பேன். இதை நினச்சி விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெண்பா கூட பாசமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாட்ட உனக்கு நான் என்ன செய்யணும், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் கேட்க, என்னப்பா வழக்கத்துக்கு மாறா நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம வெண்பா கேட்குறாங்க. இல்லை சொல்லு அப்படின்னு சொல்லவும், என்னை மாடியிலேருந்து நீங்கள் தூக்கிட்டு கீழே கொண்டு போங்க, சாப்பாடு ஊட்டி விடுங்க, மல்லி அம்மாவுக்கு சாப்பாடு ஊட்டி விடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம வெண்பா பாப்பா விஜய்கிட்ட சொல்லிட்டே இருக்காங்க. விஜயும் வெண்பா சொல்ற எல்லாத்தையுமே செய்யறாரு. இன்னொரு பக்கம்னா நம்ம மல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க, எதுக்கு விஜய் வந்து ஒரு மாதிரியே இருக்காரு, நம்ம ஜெயில இருந்து வந்ததுல இருந்து நம்ம விஜயை பார்த்துட்டே இருக்கோம், விஜய் ரொம்ப ஒரு மாதிரியே இருக்காரு, என்ன பிரச்சனையா இருக்கும், விஜய் எதுவுமே சொல்ல மாட்டேக்காரா, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம மல்லி யோசித்து கண்டுபிடிச்சா நல்லா இருக்கும். நகையை களவாண்டது யாரு, இதை யாரோட சூழ்ச்சி இதெல்லாம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம மல்லி கண்டுபிடிக்கணும். வெண்பா பாப்பாவை கதிரேசன் கூட அனுப்பக்கூடாது. நம்ம மல்லி, வெண்பா, விஜய் எல்லாரும் சேர்ந்து ஒரே வீட்டுல வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.